One, two, three, four.
வணக்கம். உலகெங்கிலும் வாழும் Jey Key TV அன்பு நண்பர்களுக்கு இந்த சிக்கல் தம்பியின் அன்பான வணக்கம். கடந்த பதிவில் தேர்தல் ஆணையத்தை வம்புக்கு இழுத்தோமா, தேர்தல் ஆணையத்துடைய இயலாமை இயன்றதை செய்தோமா, வாக்குப்பெட்டி எந்திரங்களை மாற்ற முடியுமா, மனிதன் போட்ட வாக்கை எந்திரம் மாற்றிக்கிட்டு இருக்குன்னு வேற சொன்னோம். சற்று அதிகம் என்றாலும் இப்போ இன்னைக்கு சொல்லிவிட்டு ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, சுப்ரீம் அந்த கோர்ட்டு Delhi-High Court என்ன சொல்லுதுன்னாக்கா, இது மாதிரி வந்து தீர்ப்பை ஒத்தி வைத்து விட்டது, இது ஒரு இன்னொரு இதுன்னு சொன்னோம். மக்களின் மனிதர்களின் இறுதி கதவே வந்து நீதிமன்றங்கள் தான். அது மேலே மக்கள் ஏன்னா அதை விமர்சிக்கக்கூடாது. அரசு ஊழியர்களும் கிட்டத்தட்ட நீதிமான்கள் போல தான், அவர்களை காவல்துறையினரும் அப்படிதான். ஆனால் அவர்கள் லஞ்சம் வாங்குகிறார்கள், அவர்கள் இது மாதிரி செய்கிறார்கள் விமர்சிக்கக்கூடிய நாம விவாதிக்கலாம். அது மேலே உள்ள மரியாதை இன்று அந்த மரியாதை திருப்ப வந்திருக்கிறது. இன்னைக்கு தீர்வு தீர்ப்பு சொல்லப்படும். ஏன்னா மறுக்கப்பட்ட அது தாமதிக்கப்பட்ட, அதாவது தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு வந்திருக்கு. இதில் டெல்லி அந்த தேர்தல் ஆணையம் தொடர்பான இவிஎம் மிஷினில் குறிப்பாக அந்த விவிபேட்லேருந்து விழக்கூடிய ப அதை டேலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வ தொடுக்கப்பட்ட வழக்கில் இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஏப்பா சொல்கிறீங்களே இது மாதிரி வந்து அது எப்படிப்பா அது ஒரு தடவை ப்ரோக்ராம் பண்ண பண்ணுறதா பண்ண முடியுமா? ஆமாங்க, ஒரு முறை ப்ரோக்ராம் பண்ணியாச்சுன்னா வேறு பண்ண முடியாது. ப்ரோக்ராம் என்று ஒன்று வந்துவிட்டாலே அது வந்து பேடுன்னு ஒன்று வந்துடும், சிப் சிப்புன்னு வந்துடும். சிப்பு என்ற ஒன்று ப்ரோக்ராம் பண்ணும் பொழுது ஒன்று ஒன்று தோண்டி கையை விட்டு குடஞ்சி குடஞ்சி பண்ண வேண்டியதில்லை. ஒரு ப்ரோக்ராம் நம்பர் போட்டு அடிச்சு விட்டா தள்ளிட்டு போயிடலாம். போன நீங்கள் போன இதை நீங்கள் ஒரு தடவை திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி வரும்பொழுது ஒரு கேள்வியை சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. ஸோ இது எப்படி பண்ணுறீங்க, நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வைத்து விடுவோம், அதற்கான எந்திரங்கள் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டார்கள். அடுத்த கேள்வி போடாமல் இருங்க, வச்சாம்பையா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வடிவேல் சொல்லுவார்ல, அதை மாதிரி என்னது சின்ன கேப்பில் பஞ்சடிச்சிட்டாயா, இன்ச்சு கேப்பில் பஞ்சடிச்சிட்டாங்கிற மாதிரி கேட்டாங்க. இந்த ரெண்டுக்குமே கண்ட்ரோல் சுவிட்சு எது, அந்த நம்ம போட்டோடனே இந்த விழக்கூடிய அந்த அந்த சீட்டு உழுவுதில் பார்த்தோம், கல்லே பார்த்தா தெரியும் என்ன இருக்குன்னா போட்டிருக்கேன் உழுவுதில். இது வந்து கண்ட்ரோலு, இது வந்து ஒரே கண்ட்ரோலில் இருக்கா தனித்தனியாக இருக்கணும், தனித்தனியாக தாங்கள் இருக்கிறதுன்ட்டான்.
ரெண்டாவது கேள்வி. இப்போ மூணாவது கேள்வி கேட்கறதுக்கு முந்தைய என்ன பண்ணியாச்சுன்னா, நாங்கள் வந்து அதை பண்ண முடியாது, சத்தியம் தலைகீழ சத்தியம் அதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்பொழுது மறுபடியும் ஒத்தி வைத்திருக்கிறார்கள். என்ன பிரச்சனை அப்படின்னு உத்து பார்த்தோம்னா, இவர்கள் சொல்லும் பொழுது நீங்கள் வந்து ஒரு தடவை ப்ரோக்ராம் பண்ணால் சிப்புன்னு ஒன்று இருந்தால் இன்னொரு தடவை நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே பெண்டகாலே மாற்றிட்டாயா பணமே. இப்போ நம்ம இருக்கக்கூடிய அந்த யூடியூப்பில் போட்டோம்னா எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கான், எத்தனை பேர் வந்து அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு தானாக வந்துக்கிட்டு இருக்கு. இதை நான் ஒரு ஒரு வீட்டுக்கு எல்லாருக்கும் நம்ம மட்டும் வரும், எல்லா யார் வேணாலும் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது இப்படி செய்யக்கூடாதா என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய சூழ்நிலை. கத்திரிக்காய் முத்தியாச்சு, கடத்தலுக்கு வந்தாச்சு. ஊரு கூடி தேர் இழுக்கிறது ஒரு பக்கம், தேர் எடுத்து தெருவில் விட்டா கோர்ட்டுக்குன்னா அது டிஸ்போசல் கொடுக்காம பண்ண முடியாது. ஏன்னா அது ஹைகோர்ட்டில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சுப்ரீம் கோர்ட் எவ்வளோ பல விஷயங்கள் பண்ணும்பொழுது இது வந்து இன்ச்சு கேப்பில் பஞ்சு அடிச்சிருக்காங்க. அடுத்து தள்ளி வைத்திருக்காருன்னு நீங்கள் ரொம்ப தள்ளிட்டு இருக்க முடியாது. ரெண்டாவது இது நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் ஸ்பெஷல் ப்ரொவிஷனுங்கிறப்போ, ஏன்னா ஒரு வாக்கு வந்து அந்த நாற்பத்தி மூணு நாளைக்கு கழிச்சு எது எண்ணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் செய்யலாம். எவ்வளோ கொலை நீங்கள் பண்ணிவிட்டு பதினஞ்சு ஏன் ஜெயலலிதா அம்மா பதினேழு வருஷமாக டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. திருப்பி வந்து அதே மேட்டர் எடுக்கலையா, அன்னைக்கு உள்ள சூழ்நிலை எடுக்கலையா, கொலை வழக்கெல்லாம் பல விஷயம் நடக்குது. இது இத்தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி ஐந்து வருடம் கழித்து ஆறாவது வருஷம் வந்தால் இந்த பழைய தேர்தல் பல தே பல தேர்தல் வழக்குகள் அப்படி தான் போயிட்டுருக்கு. அது பீரியடே முடிஞ்சிடும். அது கோர்ட்டு இழுக்கிறதா இல்லை, அந்த வாதிகளும் பிரதிவாதிகளும் தமக்கு தகுந்தாற்போல் உள்ள ஜட்ஜு வரட்டும், தமக்கு தகுந்தாற்போல் சாட்சிகள் வரட்டும், அது தள்ளுவாங்க. அதனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. கிட்டத்தட்ட இதை வந்துட்டா ரெண்டே கேள்வி கேட்டுருவாங்க. என்ன கேட்பாங்க? ஏப்பா அந்த ப்ரோக்ராம் பண்ணுற அளவுக்கு வந்து போச்சுன்னாக்கா எப்படி பண்ணுவீங்க? ரிமோட்டில் பண்ணுவீங்களா, இல்லை அந்த மிஷின்லேயே உட்காந்து உட்காந்து எத்தனாயிரம் எத்தனை லட்சம் மிஷின் இருக்கோ அத்தனை மிஷின் உட்காந்து உட்காந்து பண்ணுவீங்களா, ஒரே இதில் வந்து தட்டி விட்ருவீங்களாங்கிற ஒரு கேள்வி வரும். ஒரே இதில் தட்டி வரப்போ ஏன் நீங்கள் மாற்றிருக்க கூடாது அப்படின்னு வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது வந்து திருடனாய் பாற்று திருந்தாவிட்டால் இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதில் வேறு நானூறு வருவேன், இவர்கள் நானூறு ஐநூறு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அது இல்லாமல் அந்த பெரிய நிறுவனத்தோடைய இதுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் நிறுவனத்தோடைய துணைவியார் மனைவியாருக்கு வந்து கொடுத்துருக்கிறதுலாம் பார்த்தோன்னா ஒரு ரிசர்ச் இவங்களுக்கு தூக்கி போட்டால் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஏப்பா இதை மட்டும்தான் பண்ணி ஒரு பத்து பேர் உட்காந்து பண்ணுங்கடான்னா பண்ண போகிறான். அதனால மாற்றி விட்டார்கள் என்று சொல்லவில்லை, மாறுவதற்கான வாய்ப்பும் வசதிகள் இருக்கிறது என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். இந்த பொதுமக்களுடைய கருத்துக்களை புறந்தள்ளி விடாமல் தேர்தல் ஆணையம் அவர்களே விழிப்பு பண்ணி சொல்லிட்டோம்னா, எப்போதுமே அரசு அலுவலர்கள் அரசு ஊழியர்கள் எப்போ நம்ம ஆளுங்கட்சி ஒன்று இருக்கிறப்போ அப்படியே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்தால இவர் தோற்று போக போகிறாரு, இவர் அடுத்து வரமாட்டார் தெரிஞ்சாலும் அந்த மனோநிலையும் மனோ மாற்றங்கள் நிறைய வரும். அப்போ அதோடைய தீர்வுகளும் தீர்ப்புகளும் வேறு மாதிரி மாறும். அதனால் பேஸ்ராந்தி அந்த வாத பிரதிவாதங்கள் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டாலும் இது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வந்துவிட்டால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடைய பப்பு பனால் தான். பார்த்துக்கோமா. வாழ்த்துக்கள், நன்றி.